ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனை, நமஸ்தே, நமஸ்கார். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பர்வதமலை போயிருந்தோம். அந்த ஷூட் நம்ம பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து thiruvanamalai girivalam வந்திருக்கோம். கரெக்டாக வந்து sharp four twenty Chitra Pournami start ஆகிற டைம் வந்து நாங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ பயங்கரமான க்ரௌடு இப்போவே. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். என்னென்னா, நீங்கள் வருஷத்தில் எதை மிஸ் பண்ணாலும் இந்த ஒரு chithrapaurnami வந்தீங்கன்னா வருஷத்தில் இருக்கிற எல்லா பௌர்ணமியும் வர்றதா ஒரு ஐதீகம். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லு, ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போவே கூட்டம் ரொம்ப களை கட்டுது. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக எல்லோரும் வந்து இந்த தரிசனத்தை பார்க்கணும், சந்தோஷமாக நீங்களும் என்ஜாய் பண்ணணும். உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எல்லாம் அந்த பிரயாணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்களும் அங்கங்கே அன்னதானம்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்படியே கூட்டம் பாருங்க, சும்மா களை கட்டுது இப்போவே. உங்களுக்கு வழிநெடுக ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்ற அந்த உச்சரிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கும். அதை நல்லா மனசார நினச்சிக்கிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணி இந்த கிரிவலம் சுற்றி வந்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் என்ன நினச்சிங்களோ, நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும், நிறைவேறும். லட்சக்கணக்கான பக்த கோடிகள் வந்திருக்காங்க. காலையில் அதிகாலையில் நாலு இருபதுக்கு நாங்கள் இறங்கினோம். அந்த நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். இந்த ராஜகோபுரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இப்போ நம்ம நேராக ராஜகோபுரத்தோட என்ட்ரன்ஸில் நிற்க நின்றுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். இந்த பதிவை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. கூட்டம் பார்த்தீங்களா இல்லையா, அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி லெவலில் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு எல்லாருக்குமே. அவ்வளோ கூட்டம் இருக்குது பயங்கரமாக. உண்மையிலே ரொம்ப அதிசயமான விஷயங்க. சின்ன குழந்தைங்களிலிருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக இலகுவாக நடந்து பயணம் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே அந்தளவுக்கான ஒரு வேண்டுதல் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்னிலிங்கம்.
நம்ம வர்ற வழிகளில் ஒவ்வொரு லிங்கமாக பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் வந்து சென்னை, பெங்களூர், ஆந்திரா, கர்நாடகா, ஒசூர், தருமபுரி, சேலம், எங்கெங்கேயோ இருந்து பஸ்ஸுகள்லாம் பிடிச்சி இந்த மாதிரி ஒரு இடத்துல சங்கமித்து பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம அடுத்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிருதிலிங்கம். ஸோ நிருதிலிங்கம் வந்துட்டோம். இங்கே கூட்டம் பார்த்தீங்களா? காலையில் நேரம் எவ்வளோ கூட்டம்னு மட்டும் பாருங்கள். இத்தனை பேருக்குமே எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் இந்த பயணத்தோட ஆண்டவன்ட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம வருணலிங்கம் அங்கே வந்திருக்கோம். நீங்கள் வருணலிங்கம் பார்த்துட்டிங்கன்னா போதுங்க. அதுக்கு அப்படியே டெட் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்குப்பொடி சித்தர் அவருடைய சமாதி பீடம் இருக்குது.
அவர் வந்து யார் தடியால் தட்டினாரோ அவங்க தான் வாழ்க்கையில் மேலே வந்துட்டாங்க. அவர் இறந்து போயிட்டார்.
கண்டிப்பாக இங்கே போய் நல்லா மனசார வேண்டிட்டு சாமி கும்பிட்டீங்கன்னா அப்படியே அது நடக்கும்.
ஜீவ சமாதி.
ஏன்னா இந்த சித்தர் வந்து அந்த காலத்தில் யார் ஒருத்தர் அப்படி கையை காமிச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாங்களோ அவங்க ஓஹோன்னு வருவாங்களாம். அவர் வந்து ஒரு தடி வச்சுருந்தாராம். அந்த தடியில் வந்து எல்லாரையுமே ஆசீர்வாதம் பண்ணுவாராம். இது ஒரு வழக்கமாக பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து அந்த தடியை வச்சு எல்லாருக்குமே அப்படி ஒரு டச், அப்படி எல்லாரையுமே மண்டை மேலே ஒரு தட்டு தட்டுவார். நான் போய் நின்றேன், எனக்கு ஒரு மண்டையில் ஒன்று விழுந்துச்சு. என்னடா சாமி ஏதோ அடிக்கிறாரு, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சேன். பட் இது ஜஸ்ட்டு வந்து ஒரு வழக்கத்துக்காக அவங்க பண்ணுறாங்க. எனவே இந்த நிகழ்ச்சியில் வந்து நல்லபடியாக நம்ம வந்து கிரிவலம்லாம் போயிட்டு வந்தாச்சு. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ப்ரோக்ராமில் நம்ம சந்திக்கலாம். அன்டில் தென் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் உதயா. பாய்.